அனைவருக்கும் பணிவான வணக்கம். நம்ம சேனலுக்கு முதல் முதலாக வரக்கூடியவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டன் அழுத்துங்க. அடுத்தடுத்து நம்ம சேனலில் வரக்கூடிய அனைத்து நல்ல ப்ராப்பர்ட்டிஸ் எல்லாமே உங்களை வந்து சேரும். இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்கக்கூடிய ஒரு அருமையான செம்மண் பூமி கொண்ட ஒரு பசுமையான ப்ராப்பர்ட்டி சிவகங்கை மாவட்டம் சிவகங்கை தாலுகாவில் அமைஞ்சிருக்கக்கூடிய ஒரு அருமையான லேண்டு. இதனுடைய மொத்த பரப்பளவு அப்படின்னு பார்க்கும்போது 68 ஏக்கர். இதில் வந்து மினிமம் நீங்கள் 10 ஏக்கர் வந்து பிரித்து வாங்கிக்கலாம். இதுக்கு ரோடு ஃபேஸிங் இருக்குது, தார் ரோடு ஃபேஸிங். ஸோ வந்து ரோட்டு மேலே அமைஞ்சிருக்கக்கூடிய ஒரு நல்ல அருமையான லேண்டு. செம்மண் பூமியாக இது இருக்கிறதுனால நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பர்பஸாக இருந்தாலும் சரி, அல்லது இதில் தோட்டம் அமைப்பது, தோப்பு வைக்கிறது, இந்த மாதிரியான விஷயங்களுக்கும் இது வந்து ரொம்பவே பயன்படும். அந்த மாதிரி ஒரு அருமையான இடம் இது. சிவகங்கைக்கு அருகாமையிலேயே இது அமைஞ்சிருக்குங்க. இதில் வந்து அப்ரிசியேஷன் அப்படின்னு பார்க்கும்போது ரொம்ப ஒரு குறுகிய காலகட்டத்தில் நீங்கள் எதிர்பார்க்கலாம், அந்த மாதிரியான ஒரு அமைப்பு உள்ளது. ஏன்னா இது செம்மண் பூமியாக இருக்கிறதுனால. ஸோ நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, ஒரு மினிமம் 10 ஏக்கராவது எங்களுக்கு ரோட் ஃபேஸிங்கில் செம்மண் பூமி கொண்ட லேண்டு வேணும் அப்படின்னு சொல்லி. அவங்க எல்லாருக்குமே இந்த நிலம் வந்து ரொம்ப பிரயோஜனமாக அமைஞ்சிருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். இந்த நிலத்தை பற்றின மேலும் தகவல் உங்களுக்கு வேணும் அப்படிங்கிற பட்சத்தில் ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள், நேரில் வந்து சைட் விசிட் பண்ணுங்கள், வாட்ஸ்அப் பண்ணுங்கள். அதே மாதிரி ஸ்க்ரீனில் இதனுடைய விலை என்ன அப்படிங்கிறத நான் கொடுத்துருக்கேன். இது வந்து பேச்சுவார்த்தைக்கு உட்பட்டது. நீங்கள் சிட்டிங்க்கு வரும்போது ரீசனபிளான ஒரு ப்ரைஸ் நம்ம பேசிக்கலாங்க. நம்ம சேனலை தொடர்ந்து வாட்ச் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you so much.